விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். முச்சக்கர வண்டிக்குள் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு வோட் பிளேஸ் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்ட சடலத்தில் காயங்கள் காணப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. சடலமாக மீட்கப்பட்டவர் மித்தனிய பகுதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதி என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். சம்பவம் தொடர்பில் காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வர வைக்க விசேட திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகள் உட்பட இலங்கை தொழிலாளர்கள் அனுப்பப்படும் நாடுகளின் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைப்பதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இதற்கான புதிய வர்த்தக வாய்ப்புகள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் கவனம் செலுத்தினால் அவர்களுக்கு தேவையான வசதிகளை சுற்றுலா அமைச்சின் ஊடாக வழங்க முடியும் என ஜனாதிபதி குருநாகலில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்காலத்திற்கு முகம் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை தற்போது எமக்கு ஏற்பட்டிருக்கிறது. வெளிநாடு செல்லும் தொழிலாளர்களின் திறன்களை வளர்த்து அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை அளிக்க முறையான திட்டம் செயல்படுத்த வேண்டும். அப்போது அவர்கள் சிறந்த தொழில் வாய்ப்புகள் மூலம் அதிக வருமானம் பெறலாம். அனைவரும் இணைந்து புதிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். கோவிட்-19 கட்டாய உடற்தகனம் தொடர்பில் மன்னிப்பு கோரும் யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. கோவிட்-19 காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட கட்டாய உடற்தகன கொள்கையினால் பாதிக்கப்பட்ட சமூகத்திடம் அரசாங்கம் மன்னிப்பு கோருவது தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. நிலத்தடி நீருக்கு பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்து கோவிட்-19 தொற்றினால் இறந்தவர்களின் உடல்கள் கட்டாய தகனம் செய்யப்பட்டன. இதற்கமைய 276 முஸ்லிம்களின் உடல்கள் தகனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் நடத்தப்பட்ட ஆய்வில் அவ்வாறு கோவிட்-19 தொற்று உறுதியான நிலையில் உயிரிழந்தவர்களை அடக்கம் செய்வதால் நிலத்தடி நீருக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என கண்டறியப்பட்டது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சமூகத்திடம் அரசாங்கம் மன்னிப்பு கோருவதற்காக நீதி, சிறைச்சாலை அலுவல்கள், அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் நீர் வழங்கல் அமைச்சர் ஆகியோர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.